Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நான் வெனிலா ஸ்பாஞ்ச் கேக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு மைதா, அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில், அரை கப்பு சர்க்கரை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, அரை ஸ்பூன் ஆப்பு சோடா, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸு, தண்ணி விடாத காய்ச்சி ஆற வச்ச பால் தேவைப்பட்டதை ஊற்றிக்கலாம். இது மைதா. இந்த கிண்ணத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். ஆயில் கூட தடவலாம். இதில் மைதாவை போட்டுக்கணும். மைதா போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி தொடச்சி விட்டுக்கணும். சைட்லெல்லாம் படுற மாதிரி. அப்போ தான் கேக்கு ஒட்டாமல் வரும். இந்த சைடெல்லாம் மைதா தடவிக்கணும். தடவிட்டு மீதியை கீழே கொட்டிடணும். இப்போ இந்த ரெண்டு முட்டையை உடச்சி மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இதை நல்லா அடித்து எடுத்துன்னு வந்துடணும். மிக்சி ஜாரில் போட்டு முட்டையை நல்லா அடித்து எடுத்துன்னு வந்தாச்சு. இதை முதல்ல பவுலில் ஊற்றிக்குவோம். இப்போ அரை கப்பு சர்க்கரை பொடிச்சு வச்சேன் இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். இதை நல்லா கலந்துக்குவோம். இப்படி ஒரே பக்கமாக தான் சுற்றி கலக்கணும். இதில் அரை கப்பு ரிஃபைண்ட் ஆயில் அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இப்படி ஒரே பக்கமாக தான் சுற்றி கலக்கணும். இப்போ மைதா மாவு ஒரு கப்பு சலிச்சு வச்சது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
இதையும் இதே போல் ஒரே பக்கமாக லேசாக கிளறி விடணும். ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா? இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து கலக்கணும். இது முதல்ல கலக்கட்டும். மைதா, சர்க்கரை, ஆயில், முட்டை போட்டு கலந்தாச்சு. இப்போ ஆப்ப சோடா அரை ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், ஆப்ப சோடா இந்த ஸ்பூனால் அரை ஸ்பூன் போட்டேன். அதையும் நல்லா கலந்துக்கணும். வெனிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் அதையும் கலந்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். அரை கப்பு பால் தான் இது சரியாக இருந்தது. இது போல் அளவில் தான் மாவு இருக்கணும். இப்போ நெய் அல்லது எண்ணெய் தடவுற இந்த கிணத்துல ஊற்றி வச்சிடணும். மைதா மாவு போட்டு வச்சோம் இல்லையா, இதில் ஊற்றிக்கணும். இப்படி தட்டி விட்டால் உள்ளுக்குள்ளே காற்று இருந்தாலும் வந்துடும். கேக்கு ட்ரேக்கு ஊற்றியாச்சு. இதை வானல் காயுது பத்து நிமிஷமாக, அதில் எடுத்து வச்சிடணும். ஸ்டவ்வில் இருக்கிற வளையத்தை போட்டு வச்சுருக்கேன், அது மேலே இதை வச்சிடலாம். பத்து நிமிஷமாக வானல் காஞ்சிருக்கு, அது மேலே இதை வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டு வச்சாலும் வைக்கலாம், ஒரு வளையம் வச்சாலும் வைக்கலாம். இது போல் வச்சுட்டு இதனுடைய மூடியை போட்டு மூடிடணும். மூடிட்டு இந்த சந்தை வந்து துணியால் து திரி போட்டு மூடி வச்சிடணும். இது உள்ளே இருக்கிற கேஸ் வெளியே போகாமல் இருக்கும், ஆவி வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக இது போல் துணியை போட்டு மூடி வச்சிடணும். வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இது அப்படியே வேகணும். சிம்மில் தான் வைக்கணும்.
கேக்கு வெந்துடுதா பார்க்கலாம். வெனிலா ஸ்பாஞ்ச் கேக்கு இப்போ கத்தியால் குத்தி பார்த்தா இதில் ஒட்டாத வரணும். ஒட்டலை வெந்துடுதுன்னு அர்த்தம். வெனிலா ஸ்பாஞ்ச் கேக்கு ரெடி ஆகிடுது. இப்போ எடுத்து கீழே வச்சிடுறேன். வானலில் பாருங்கள், நான் கேஸில் போடுற தட்டு வச்சு தான் வச்சேன். வானலில் உப்பு வேணாம், மணல் போட வேணாம், எதுவுமே இல்லாத இது போல் வானலில் வச்சு இது போல் தட்டு வச்சு கேக்கு ரெடியாக செய்துக்கலாம். சுத்தமாக இருக்குது பாருங்கள், பயமில்லாத செய்யலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த கேக்கு வேக எனக்கு ஐம்பது நிமிஷம் ஆச்சு. ஒரு மணி நேரம் கூட வைக்கலாம், பயமில்லை. இது இருபது நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு தட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான ஸ்பாஞ்சு கேக்கு ரெடி ஆகிடுது. இதை எடுத்து வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுது, ஆறிடுது. தட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதை அழகாக வெட்டி பார்க்கலாம். சூப்பராக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் கேக்கு. இதை பிகினர்ஸ் கூட சந்தோஷமாக செய்யலாம். வெனிலா ஸ்பாஞ்சு கேக்கு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள கேக்கு செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.